ஸ்டூடெண்ட்ஸுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNE 2024 இந்த Engineering Counseling பற்றி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அப்டேட் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் இன்ஜினியரிங் படிக்க போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறீங்களோ இல்லையோ, இந்த இன்ஃபர்மேஷனை தயவு செஞ்சு அவங்களுக்கு வந்து சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் இன்ஜினியரிங் படிக்க போகிறாங்களோ அவங்க ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகனாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ இந்த வீடியோ ஷேர் பண்ணி இந்த இன்ஃபர்மேஷன் தயவு செஞ்சு சொல்லுங்கள். ஓகே, என்னன்னு பார்த்துடலாம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் இந்த TNE counselling பார்த்தீங்கன்னா 2,49,912 பேர் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருக்காங்க. இதில் அப்ளை பண்ணி பேமெண்ட் பண்ணவங்க அப்படின்னு பார்க்கும்போது 2,06,012 பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ பேமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ 2 லட்சம்னே வச்சுக்கோங்க, இவ்வளோ பேர் வந்து அப்ளை பண்ணி கவுன்சிலிங் வந்து ரெடி ஆகிட்டீங்க. ஓகே, இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ ஹெட்ஃபோன் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கோங்க, ஓகேவா? ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கவுன்சிலிங் நீங்கள் எல்லாமே அப்ளை பண்ணுங்க, கவுன்சிலிங் வழியாக காலேஜ் வந்து போங்க, தப்பே கிடையாது. பட் கட் ஆஃப் வந்து இந்த 140க்கு கீழே இருக்கவங்க 140, 130, 120, 110, 100 கீழே இருக்கவங்களாம் கவுன்சிலிங் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கவுன்சிலிங் வழியாவே காலேஜ் போங்க. இப்போ ரெண்டு ஆப்ஷன் நான் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. Option 1 என்ன, Option 2 என்ன அப்படின்ற ஷார்ட்டாக ப்ரீஃபாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அதாவது Option 1 என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ உங்களுக்கு எந்தெந்த காலேஜ் வேணும், என்னென்ன கோர்ஸ் வேணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்கோங்க. முடிவு பண்ணிவிட்டு அந்த காலேஜை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு போய் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எந்தெந்த காலேஜ் வேணுமோ அந்த காலேஜை நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. எந்த காலேஜ் நீங்கள் போக போகிறீங்க, எந்தெந்த கோர்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்ற சாய்ஸ் லிஸ்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு வந்து, ஓகேவா? ஆனால் இது உங்களுக்கு கவுன்சிலிங்ன்றது எப்படி வேணால் கிடைக்கலாம். ஸோ அதாவது காலேஜ் கிடைச்சா கோர்ஸ் கிடைக்காம போகலாம், கோர்ஸ் கிடைச்சா காலேஜ் கிடைக்காம போகலாம். ஸோ இது வந்து கட் ஆஃப் வந்து 110 எடுத்தவங்களுக்கும் இந்த பிரச்சனை வந்து உண்டு, அதே 190 கட் ஆஃப் எடுத்தவங்களுக்கும் இந்த பிரச்சனை வந்து உண்டு. இது வந்து உங்களுக்கு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ கட் ஆஃப் வந்து எவ்வளோ கட் ஆஃப் இருந்தாலும் உங்களுக்கு கோர்ஸ் கிடைச்சா காலேஜ் கிடைக்காது, அப்படி காலேஜ் கிடைச்சா கோர்ஸ் கிடைக்காது. இது ரெண்டுமே யாருக்கு கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா லட்சத்தில் ஒருத்தவங்க மட்டும் தான் கிடைக்கும். அது வந்து நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து அந்த காலேஜ் கோர்ஸ் வந்து ஒரே மார்க் கிடைக்கிறது வந்து வாய்ப்பு வந்து இருக்குது. ஓகே, இப்போ கவுன்சிலிங் போங்க, பணம் இல்லாத கண்டிப்பாக வந்து கவுன்சிலிங் போய் தான் ஆகணும். ஏன்னா மேக்ஸிமம் எல்லா காலேஜ்லையும் டொனேஷன் தான் போயிட்டு இருக்கு. ஓகே, அடுத்து Option 2 வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, so counselling first option 1 counselling போக சொல்லிட்டேன் உங்களை, ஓகேவா? எல்லாமே போங்க. Option 2 நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து கவுன்சிலிங்கை நம்பி இருக்க தேவையில்ல அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். அதாவது எவன் எப்படி வேணால் கிடைக்கலாம். ஸோ நம்ம கிடைக்கலாம், கிடைக்காமையும் போகலாம். ஆனால் கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு அப்படின்னா, கவுன்சிலிங்லாம் எதிர்பார்த்த மாதிரி காலேஜஸ் கோர்ஸ் கிடைச்சிச்சு அப்படின்னா உண்மையாகவே ஹாப்பியான விஷயம், நம்ம வந்து ஜாலியாக இருக்கலாம். பட் நம்ம கோர்ஸ் கிடைச்சி காலேஜ் கிடைக்காம போய், இல்லை காலேஜ் கிடைச்சி கோர்ஸ் கிடைக்காம போச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், கவுன்சிலிங்கை விட்டு வெளில வந்துட்டு மேனேஜ்மெண்ட்டுக்கு போவோம். மேனேஜ்மெண்ட்டில் போயிட்டு எனக்கு சிஎஸ்சி கொடுங்க, ஏடிஎஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். பட் இப்போவே பார்த்தீங்கன்னா டொனேஷன் வந்து நிறைய காலேஜஸில் போயிட்டு இருக்கு. அப்போ அந்த டைமிங்கில் சீட்டே இருக்காது, நீங்கள் டொனேஷனே கொடுத்தாலும் சீட் வந்து இருக்காது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து கண்டிப்பாக வந்து வந்துடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணோம், முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, Option 2 சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அதாவது Option 2 வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இப்போதைக்கு எந்தெந்த காலேஜஸில் கொஞ்சம் வந்து வில்லிங்ஸ் இருக்கோ விருப்பம் இருக்கோ அந்த காலேஜுக்கு போயிட்டு உங்களுக்கு என்ன கோர்ஸ் வேணுமோ அந்த கோர்ஸ் மட்டும் ஃபஸ்ட்டு காலேஜை போய் நல்லா நேரில் போய் பார்த்துட்டு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு காலேஜ் எப்படி இருக்குது, பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்குது, ட்ரைனிங் எப்படி இருக்காங்க, அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனும் இங்கே கேதர் பண்ணிட்டு அந்த காலேஜில் போயிட்டு ஒரு புக்கிங் அமௌண்ட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ அந்த காலேஜை போயிட்டு ஒரு புக்கிங் அமௌண்ட் பண்ணிவிட்டு ஒரு சேஃப்டிக்காக வச்சுக்கோங்க. அப்படி வச்சுட்டிங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு கவுன்சிலிங்கில் எதிர்பார்த்த மாதிரி கிடச்சிருச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? அதே கிடைக்கல அப்படின்றப்ப இந்த காலேஜ் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ கவுன்சிலிங் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் மேனேஜ்மெண்ட்டில் எந்த காலேஜ் போய் அட்மிஷன் போட்டிங்களோ அந்த காலேஜ் நீங்கள் அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஒரு 10,000 ஒரு 20,000 வந்து பே பண்ணுறது தப்பு கிடையாது. முன்கூட்டியே நம்ம புக் பண்ணுறது தப்பு கிடையாது. ஏன்னா கவுன்சிலிங்கில் நீங்கள் ஃபுல்லாகவே கவுன்சிலிங் நம்பி இருக்கீங்க. கடைசி டைமில் உங்களுக்கு எந்த காலேஜ் நீங்கள் புக் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா லாஸ்ட் டைமில் நீங்கள் டொனேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும், அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி டொனேஷனே அலோவ் பண்ணல அப்படின்னா நீங்கள் உங்கள் காலேஜ் லைஃப்பை 1 இயர் வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஓகே, நான் சொல்கிற டவுட் இருக்குது, ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட்டாக இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ரிப்ளை பண்ணி அதுக்காக தனியாக வந்து நான் வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணாமல் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த இன்ஃபர்மேஷனை இந்த மாதிரிலாம் இருக்கலாம், இந்த மாதிரி பண்ணுறது சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ஃபேமிலி, உங்கள் வீட்டுக்கு வந்து தயவு செஞ்சு இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நான் அடுத்து எந்த மாதிரி இந்த வீடியோ பற்றி டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அடுத்து எந்த மாதிரி வீடியோஸ் இருந்தால் பெட்டராக இருக்கும் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம அடுத்த ஒரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.